எதிர்வரும் எலெக்ஷன் Sri Lanka வில் நடைபெற இருக்கிற இந்த உள்ளூராட்சி சபை தேர்தல் வந்து முடிவடைஞ்ச பிறகு ஒரு முக்கியமான முடிவு ஒன்று எடுக்கப்பட இருக்குது. அதாவது இது முக்கியமான ஒரு முடிவுன்றதை விட இரண்டு முடிவுகள், ஒரு கல்ல ரெண்டு மாங்காய். அதாவது இலங்கை அரசு புதிய அரசியலமைப்பை எழுத இருக்குது, மாற்றி அமைக்க இருக்குது. இதுல பிரதான பேசு பொருளானது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு கொண்டுவரப்பட்ட அதிபருக்குரிய அதிகாரங்களை இல்லாமல் செய்கிறது அல்லது குறைக்கிறேன்னு சொல்லலாம். முக்கியமான பிரதான முடிவுகள் எல்லாம் வந்து பாராளுமன்ற முடிவிலேயே வந்து எடுக்கப்படணும். ஜனாதிபதிக்குரிய அதிகாரங்களை வந்து இல்லாத செய்யணும் அல்லது குறைக்கணும். அதை விட நீதித்துறைகளில் வந்து அனைத்து அதிகாரங்களையும் வந்து நீதிக்கு கீழே கொடுக்கணும், ஜனாதிபதி அதிகாரங்களிலிருந்து அதை வெளியே கொண்டு வரணும். ஸோ இதை வச்சுக்கொண்டு பயங்கரவாத தடை சட்டத்தை இல்லாமல் செய்யணும். இதுதான் இலங்கை அரசுல முக்கியமான கருப்பொருள். இந்த ஒரு கல்ல ரெண்டு மாங்க. அதாவது வருகிற எலெக்ஷன் முடிவடைஞ்ச பிறகு இலங்கை அரசு இதுக்குரிய வாக்கெடுப்புகளையும் இதுக்குரிய ஆலோசனைகளையும் பெற்றுக் கொண்டிருக்குது. இந்த வகையில் இந்த பயங்கரவாத தடை சட்டம்ன்றது வந்து இந்த அரசியலமைப்பு திருத்தத்தின் ஊடாக அரசாங்கம் எடுக்க போகிற நடவடிக்கை. உண்மைக்கும் இந்த பிடிஏ பயங்கரவாத தடை சட்டம்ன்றது வந்து உங்களுக்கு தெரியும், கடந்த காலங்களில் பிரதானமாக அதாவது எந்தவித ஆதாரமின்றி ஒரு குற்றவாளியாக ஒரு நிரூபிக்கப்படாமல் அவர்கள் மேலே சந்தேகம் வந்துட்டு இராணுவத்துக்கு அல்லது போலீசாருக்கோ இல்லை அந்த இடத்துல கைது செய்ய நிற்கிற புலனாய்வுத்துறை இருக்கிறோ சந்தேகம் ஒன்று ஒன்று வந்துட்டுன்னு சொன்னால் அவர் எத்தனை மாதம் வச்சு விசாரிக்கலாம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னு சொன்னால் பதினெட்டு மாதங்களாக இருந்தது. ரணில் வந்த பிறகு பன்னெண்டு மாதமாக மாற்றினார். அப்படியும் ரணில் வந்த பிறகு இந்த பயங்கரவாத தடை சட்டத்தை நாங்கள் முற்றாக மாற்றி அமைக்கிறோம் என்று சொல்லி சர்வதேசத்துக்கு சொல்லிட்டு ஒரு வண்ணப்பூச்சி மாதிரி சொல்லிட்டு அதில் எந்தவித மாற்றமும் செய்யலை. இந்த மாதத்தை குறைச்சிட்டு ஒரு சில விஷயங்களை திருத்தினார். ஆனால் சர்வதேசம் முக்கியமாக ஐநா பேரவை வந்து இதை ஏற்றுக்கொள்ளலை. அதே போல் நாடு கடந்த Tamil அரசாங்கமும் இதை ஏற்றுக்கொள்ளலை. ஸோ க அதுக்கு பிறகு அதுதான் நடைமுறையில் இருக்குது. அதை பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பிடிஏ வந்து முக்கியமாக எந்தவித ஆதாரம் இல்லாமல் இராணுவமோ போலீஸாரோ அல்லது குற்ற புலனாய்வு திணைக்களத்தாரோ யாரும் எந்த ஒரு இடத்துலையும் எவரையும் வந்து கைது செய்யலாம் சந்தேகம் என்ற அடிப்படையில் இப்படியான ஒரு இந்த பயங்கரவாத தடை சட்டத்தை முக்கியமாக மூவினம் வாழுகின்ற இந்த இலங்கையில் தமிழர்களுக்கு எதிராக தமிழர்களுக்கு எதிராக இந்த சட்டம் வந்து இயற்றப்பட்டது வந்து சர்வதேச லெவலில் எல்லாரும் அறிஞ்ச ஒரு விஷயம். ஸோ இதைத்தான் இந்த வருகிற தேர்தல் முடியக்குள்ள இந்த அரசியலமைப்பு திரு திருத்த என்ற ஒரு அந்த ஒரு நாடகத்தினூடாக இந்த பயங்கரவாத தடை சட்டத்தை இல்லாத ஒழிக்கிறதுன்ற விட அனுர அரசு கடந்த தேர்தல் வாக்குறுதிகளில் கொடுத்த விஷயம் என்ன, இந்த பயங்கரவாத தடை சட்டத்தை நாங்கள் இல்லாமல் செய்யோம்னு சொல்லி. ஆனால் அவங்க தேர்தலுக்கு நிற்க முதலும் இதை இல்லாமல் செய்யும் என்று சொல்லி கடந்த கால அரசாங்கங்களுக்கு எதிராகவும் போராட்டம் நடத்தினவங்க. ஆனால் இப்போ அதை நடைமுறைப்படுத்துறதுக்கு தீர்மானிச்சிருக்காங்க. ஆனால் முற்றுமுழுது அவங்களோட பேச்சை பார்க்க போனால் பார்த்தீங்கன்னா இந்த ஆதாரபூர்வமாக, அதாவது பயங்கரவாத தடை சட்டத்துங்களை ஒரு ஆளை கைது செய்கிறோம்னு சொன்னால் அதுக்கு ஆதாரம் இருக்கும் பட்சத்தில் நீதிமன்றத்தின் ஊடாக எத்தனை நாள் விளக்கமறியலில் வைக்க சொல்கிறாங்களோ அந்த அடிப்படையில் தான் அவரை தடுப்பு காவலில் வைக்கலாமே தவிர ஏற்கனவே இருக்கிற இந்த பதினெட்டு மாதம் பன்னெண்டு மாதங்கள் எல்லாம் தடுத்து வைக்க முடியாது. அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு குற்றவாளிக்கு உதவினார் என்ற கருதப்பட்ட ஒரு நபர் வந்து எந்தவித ஆதாரம் இல்லாட்டியும் பரவாயில்ல, அஞ்சு வருஷம் தற்போதைய சட்டத்தின்படி, அதாவது தற்போதைய பிடிஏன் படி அஞ்சு வருஷம் ஜெயிலில் போடலாம்.
ஒரு அரசியல் கைதியாவோ என்னவோ ஆதாரம் இல்லாமல் போடலாம். ஆனால் அதை கூட அவங்க நிப்பாட்டுவாங்க எதிர்வரும் காலங்களில் இல்லாமல் செய்கிறதாகவும். அதை விட முக்கியமான விஷயம் என்னென்னு சொன்னால், இந்த அரசுல பிரதான கோட்பாடு மூவின மக்களுக்கும் சமத்துவம் என்ற அடிப்படையில் தான் இந்த பயங்கரவாத தடை சட்டம் இயற்றப்பட இருக்குது. அதாவது குறைக்கப்பட அல்லது திருத்தப்பட என்று இருக்குது. இதில் அவங்க பிரதானமாக ஃபோக்கஸ் பண்ணுறது என்னென்னு சொன்னால், இந்த பாதாள உலக கோஷ்டிகள், இந்த போதைப்பொருள் கடத்தல்காரர்கள் தொடர்பாகவும் இந்த சட்டத்துக்குள்ள சில விஷயங்களை உள்வாங்கிறதுக்கான திட்டங்களை வந்து வகுத்து கொண்டிருக்காங்க. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த அரசியலமைப்பில் கூட அவங்க பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டாம் ஆண்டு இயற்றப்பட்ட அதிபருடைய அதிகாரங்களை இல்லாமல் செய்ய பார்க்குறாங்க. அதே மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்பதாம் ஆண்டு இயற்றப்பட்ட இந்த பயங்கரவாத தடை சட்டம் காலப்போக்கில் அப்படியே நடைமுறை இருந்தது. ஆனால் அதுக்கு பிறகு தொடர்ந்து ஆட்சிக்கு வந்த ஜனாதிபதிகள் ஒவ்வொருவரும் கொண்டு வந்த ஒவ்வொரு ஒவ்வொரு அழுத்தங்கள், பிரிவுகள், தமிழர்கள் மீதான வஞ்சத்தம் வஞ்சத்தனம் இதுகளூடாக அந்த சட்டங்கள் வந்து மெருகூட்டப்பட்டு கொண்டு வந்ததே தவிர எதுவும் விலக்கு இதண்டல்ல. ஆனால் கடைசியாக ரணில் வந்து அந்த விசாரணை காலங்களை வந்து குறைச்சது, அது சர்வதேசம் ஏற்றுக்கொள்ளலை. ஸோ இப்போ சர்வதேசம் உற்று நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறது தற்போது ஆட்சியில் இருக்கிற அனுரகுமார திசாநாயக்கோட அரசு வந்து இந்த பயங்கரவாத சட்ட சட்டத்தை எப்படி முற்றுமுழுதாக இல்லாமல் செய்யும் என்ற நம்பிக்கை இருந்தால், ஆனால் அவங்களோட பேச்சுவார்த்தைகளும் தீர்மானங்களை பார்க்க போனீங்கன்னு சொன்னால் இது முற்றுமுழுதாக இல்லாமல் போகாது, குறைக்கப்படும், மூவின மக்களுக்கும் சமத்துவத்தை பேணும் வகையில் இது மாற்றி அமைச்சு தரப்படும்னு சொல்லுது. ஸோ இதுதான் அந்த ஒரு கல்ல இரண்டு மாங்கண்ட மாதிரி அரசியல் அமைப்பு வந்து திருத்தி அமைக்கப்பட போகுது அல்லது புதிய ஒரு அரசியல் அமைப்பு எழுதப்பட போகுது. இந்த அரசியல் அமைப்பின் ஊடாக இந்த பயங்கரவாத சட்ட தடை சட்டம் வந்து இல்லாமல் போகிறக்குரிய வாய்ப்பும் இருக்குது, அல்லது அதை கொஞ்சம் திருத்தி அமைக்கப்படுற வாய்ப்பும் இருக்குது. ஸோ அது திருத்தி அமைச்ச பிறகு அனுர அரசு என்ன சொல்லுதுன்னு சொன்னால், எதிர்வரும் காலங்கள் இந்த சட்டம் வந்து மூவின மக்களுக்கும் பொதுவாகத்தான் பயன்படுத்தப்படும். ஏற்கனவே இவ்வாறான சட்டங்கள் இயற்றப்பட்டு வடக்கு கிழக்கு தெற்கு மேற்குன்னு சொல்லி பிரிவினைவாதத்தோடு உருவாக்கித்தான் இன்றைக்கு இன்னும் அந்த பிரிவினைவாதம் முடியல, இன ரீதியாகவோ மத ரீதியான கலவரங்களோ குறையல, மக்களுக்கு இடையிலான முரண்பாடுகள் அதிகரித்து கொண்டு தான் இருக்குது. எனவே இயற்றப்படுற சட்டங்களை ஒரு சமத்துவான முறையில் எல்லாருக்கும் சமமாக இயற்றினால் எதிர்வரும் காலங்களில் மக்கள் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து வாழக்கூடிய ஒரு சூழல் உருவாகும் என்று சொல்லி ஒரு கருத்தையும் வந்து தற்போதைய அரசு வெளியிட்டு கொண்டிருக்குது. ஸோ பொறுத்து வந்து பார்ப்போம், இந்த எலெக்ஷன் முடிஞ்ச பிறகு இவங்களோட திட்டங்கள் என்ன மாதிரி நடைமுறைக்கு வருதா அல்லது திட்டங்கள் திட்டங்களாகவே மறைந்து போகுதான்னு சொல்லி பொறுத்து வந்து பார்ப்போம்.